Puratchi Pen யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சர்ச்சை Samiyar லீலைகள்லாம் பல செஞ்சிருக்கக்கூடிய முகேஷ் கோஸ்வாமியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்தியாவை போன்ற வளரும் நாடுகள், அதுவும் பழமைவாதம் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான கலாச்சாரங்கள், பழக்க வழக்கங்கள், ஜாதிய கட்டமைப்பு, சமூக தடை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டில் மக்களினுடைய அறியாமையை சரியா பயன்படுத்தி அதுல பணம் சம்பாதிக்கிறது, கோடி கோடியா தலைமுறை தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறது, அப்புறம் தவறு செய்யறது, பாலியல் வன்புகாருக்கு ஆளாக்கப்படுறது, இதெல்லாம் வந்து சாமியார்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய சாமியார்கள் அந்த மாதிரியெல்லாம் அந்த வரிசையில வந்திருக்காங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துல ghaziabad அப்படின்ற அந்த பகுதியில கங்கா நகர் அப்படின்ற அந்த ஊர்ல சனி அப்படின்ற கோயில் ரொம்ப ஃபேமஸான அந்த கோவில். அப்ப அந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பல ஊர்கள்ல இருந்து வருவாங்கன்னா, வந்து அங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆசிரமத்துல வந்து தங்கிட்டு போறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே போய் குளிச்சுட்டு அந்த ஹரித்துவார் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் புனித தலங்களுக்கெல்லாம் போவாங்க. பொதுவா இந்த பகுதியே வந்து ghaziabad போன்ற இடங்கள்ல புனித தலங்களா வந்து மக்கள் நம்புறாங்க. அங்க போய் குளிப்பது அப்படின்றத அவங்க வந்து ஒரு பாவத்தை போக்கிக் கொள்ள, புண்ணியம் தேடிக்க கொள்ளக்கூடிய ஒரு எண்ணமா அவங்க வச்சிருக்காங்க. இதுல ஆண் பெண் எல்லாருமே குளிக்கிறாங்க. குறிப்பா பெண்கள் தான் வந்து அதிகமா. நீங்க எல்லா வரலாற்றிலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகள்லாம் அதிகமா வந்து யார் ஈடுபடுவாங்கன்னா பெண்களா தான் இருப்பாங்க. காரணம், இந்த சமூக கட்டமைப்பே வந்து பெண்களை மையமா தான் வச்சிருக்குது. சரி, அப்படி பார்க்கும்போது பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஹிந்து குடும்பம் வராங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த ghaziabad பகுதியில இருக்கக்கூடிய அந்த கங்கா நகர் அங்கே இருக்கக்கூடிய இந்த கோயில் ஆசிரமத்துல போயிட்டு தங்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலினுடைய தலைமை பூசாரியா இருக்கக்கூடிய முகேஷ் கோஸ்வாமி அவர் வந்து ரொம்ப அந்த பகுதியில ஒரு பிரபலமானவராக இருக்கிறாரு. நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகள்லாம் வந்து இவர் நடத்தி இருக்கிறாரு. அது போல இவர் வந்து நல்ல மக்கள் ஒரு அறிந்த ஒரு நபரா இருக்கிறாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு போன அங்கே தங்கி இருக்கக்கூடிய பெண்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா குளிக்கலான்னு போயிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா ஏதோ வித்தியாசமா இருக்குதே, தொங்க விட்டுருக்காங்க, இது என்னன்னு சொல்லி அவங்க பார்த்துருக்குறாங்க. எதுக்கோ சந்தேகத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய கணவன் கிட்ட சொல்லியிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து இது என்னன்றதை எடுத்து பார்க்கும் பொழுது அங்கதான் பெரிய அதிர்ச்சி நடந்திருக்கு. என்னன்னா ப்ளூடூத் அங்க வந்து மாட்டி வச்சிருக்காங்க. என்னடா இது, கோயில்ல போயிட்டு அதுவும் கோயில் இருக்கக்கூடிய பகுதியில அறையில போய் பெண்கள் குளித்து துணி மாற்றக்கூடிய இடத்துல இப்படி மாட்டியிருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு அதிர்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறம் குளியல் அறையெல்லாம் போய் செக் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ப்ளூடூத்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. இதை உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க, கோயில் அலுவலர்கள் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே இருக்குது இந்த ப்ளூடூத் அப்படின்னு சொன்ன உடனே கோயில் நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கு, அது யாரோ தவறா இங்கே வேலை செய்யறவங்க வச்சிருக்கிறாங்க, நாங்கள் என்னன்ட்டு நடவடிக்கை எடுக்கிறோம், இதை பெருசுப்படுத்தாதீங்கன்னு சொல்லி அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பெண்கள் வந்து குளிச்சிருக்கிறாங்க, உடை மாற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ப்ளூடூத்தில் ரெக்கார்ட் ஆகுதுன்னா இதை எப்படி சும்மா விடுறதுன்னு சொல்லி இவங்க போய் காவல்துறை கிட்ட புகார் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க, வந்து விசாரணை பண்ணியிருக்கிறதுல அந்த பூசாரி இருக்கார் பாருங்க, தலைமை பூசாரி முகேஷ் கோசாமி, அவரு லேப்டாப்ல வந்து இந்த ப்ளூடூத் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. அப்படி பார்க்க போனா பல நூற்றுக்கணக்கான பெண்களுடைய ஆபாச புகைப்படங்களும், அதாவது அவங்க குளிக்கிறது, இன்னும் கொடுமை கழிவறைக்கு போகக்கூடிய பெண்கள் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றது கூட அதுல வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் காவல்துறை அதை வந்து தீவிரமா விசாரிச்சு 3 பேரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ரெக்கார்ட் ஆகக்கூடியதெல்லாம் கொண்டு போய் வெளிநாட்டுக்கு விற்பனை செய்யக்கூடிய வேலையில இறங்கி இருக்கிறாங்க. அது மூலமா பணம் சம்பாதிக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வீடியோக்களை வச்சு பெண்களை வந்து மிரட்டுறது. அதாவது வசதி வாய்ப்பு உள்ள பெண்கள், பல கோடிகளை வச்சிருக்கக்கூடியவங்க கிட்டலாம் வந்து நீங்க நாங்கள் கேட்குற பணத்தை கொடுக்கலன்னு சொன்னா இதெல்லாம் நாங்கள் வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அது விசாரணையில தெரிய வந்திருக்குது. இப்போ ஏற்கனவே இதே மாதிரி புகார்களுக்கு ஆளாயிருக்கிறார் அந்த தலைமை பூசாரி முகேஷ். ஆனாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ போன்றவர்களுடைய ஆதரவுனால இந்த விஷயம் வெளியில வராமலே இருந்திருக்கு. அப்போ அதாவது பாகிஸ்தான்லேருந்து வந்த அந்த ஹிந்து குடும்பத்தை சார்ந்த பெண்களும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப இவங்க கொடுத்த இந்த புகாரை கூட ரொம்ப நாள் வந்து காவல்துறை அதை எடுத்துக்குமா, விசாரணை பண்ணுமா, தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா அப்படின்றதுதான் நமக்கு வந்து கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாருமே இந்த புகாரை கொடுக்கல, வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க, அதுவும் அவங்க திரும்பி போயிடுவாங்க, இதை வச்சு எப்படி ஒரு பெரிய வித விசாரணை எடுக்கப்படும் அப்படின்றதும் இருக்கு. எது எப்படியா இருந்தாலும் சாமியார்கள்னாலே மோசடிங்க தாங்க. இப்ப நம்ம வந்து பல சாமியார்களை அதுக்கு உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டாலே பாருங்க, நித்யானந்தா அவர் மேலே எவ்வளோ பெரிய வந்து குற்றச்சாட்டெல்லாம் வந்தது. அவருடைய ஆபாச வீடியோஸ்க்கெல்லாம் வெளியில வந்தது. இப்போ அவர் என்ன பண்றாரு, சொகுசா வெளிநாட்டுல எங்கேயோ ஒரு தீவையே வாங்கிட்டு சவால் விட்டுன்னு இருக்கிறாரு. இந்த நாட்டை பிடிக்கல எனக்கு, அதனால நான் வந்துட்டேன், யாரெல்லாம் என்னுடைய நாட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பெண் சாமியார்கள், அப்புறம் நடிகை ரஞ்சிதா அவர்கள் கூட எப்படிலாம் தொடர்புல இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிதான் அண்டா சாமியார்னு ஒருத்தரை கைது பண்ணாங்க. இதெல்லாம் வந்து நினைச்சாலே வந்து ஒரு பக்கம் சிரிப்பு இருக்குது. ஆனால் வந்து மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி மக்களுடைய ஆசை அடங்கலை. அதுதான் நமக்கான தேவைகள் அதிகமாக இருக்கும்போது என்ன பண்றாங்க, நீங்க கோயிலுக்கு போறீங்க, அங்க கடவுள் இருக்கிறான்றதை நம்பி போறீங்க, அது வேற விஷயம். சாமியாரெல்லாம் எதுக்கு நீங்க நம்பி போறீங்கன்னே தெரியல. அங்கே போய் உங்களுடைய நம்பிக்கையை தான் என்ன பண்றாங்க, அவர்களுடைய மூலதனமா மாத்திக்கிறாங்க. இப்ப இந்த அண்டா Samiyar இந்த திருநெல்வேலி விளாத்தி குப்பத்தை பகுதியை சேர்ந்தவர். அவருடைய இயற்பெயர் வந்து வேற, ஆனா அவரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டாரு. கருப்பனா அவருடைய பெயரு. ஏன் சக்தி அப்படின்னு மாத்திக்கிட்டாரு அப்படின்னா, அவருக்கு நம்ம சின்ன வயசுல அந்த ஒரு சீரியல் பார்த்திருப்போம் பாருங்க, சக்திமான், அந்த தொடர் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால என்ன பண்ணிட்டாரு, அவர் பேரை வந்து சக்தின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு அங்கேயே லோக்கல்ல வந்து எல்லாரு கூடயும் கான்டாக்ட்லாம் வச்சு, அதே போல ஒரு ஜோதிட பீடம்லாம் வச்சு ஆசிரமெல்லாம் அவரும் வச்சு நடத்தி, இதுலயும் பல சர்ச்சைகளுக்கெல்லாம் மாற்றி பணம் கொடுங்கிறது இந்த மாதிரியெல்லாம் குற்றச்சாட்டு எழுந்த பிறகு காவல்துறையே போய் இதுல போய் சிக்கிருக்குது பாருங்க. காவலர்கள் கிட்டே சில பேர்கிட்ட என்ன பண்ணியிருக்கிறாரு, பணம் வாங்குறது, மோசடி வேலைகள்லாம் செஞ்சு அவரை பார்த்துக்கிட்டே இருந்தா அப்படியே எல்லாருக்கும் தூக்கி என்ன பண்ணிட்டாங்க, சிறையில வச்சுட்டு அவர் வந்து கம்பி எண்ணார். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேப்பர்களை படிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சென்னை புழல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சத்யநாராயணன் அப்படின்ற ஒரு Samiyar, அவருடைய ஆசிரமம், அதுல வந்து 22 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தொடர்புல வந்து அவங்களுடைய அம்மாவும் அவங்களும் அடிக்கடிக்கு அந்த Samiyar கிட்ட வந்து ஒரு கட்டத்துல என்ன ஆயிருக்குது, இந்த பெண் ஏற்கனவே திருமணமானவங்க, இவருடைய கணவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு. இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு அந்த பெண் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கர்ப்பமே ஆயிட்டு குழந்தைய பிறந்திருக்கு. பாத்துக்கோங்க, Samiyar வந்து குழந்தை கொடுப்பாரு, குழந்தை வரம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம சுத்தி வந்த பெண்களை கடைசியில என்ன பண்றாங்க, சாமியாரே குழந்தை கொடுக்குற ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க பாருங்க. இதுக்கு உடந்தையா அவங்களுடைய மனைவியே இருந்திருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய நிலை என்ன, சூழ்நிலை எப்படி இருக்கு, மனநிலை என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பணத்தை ஆட்டையை போடுறது, பொருட்களை வாங்குறது, இந்த மாதிரியான மென்டல் டார்ச்சர் கொடுத்து அவங்க காரியம் சாதிச்சுக்கிறாங்க. கடைசியா வேற வழியே இல்லாத இந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் மேல வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த மாதிரி தான் வந்து நடக்குது. அப்போ இந்த மாதிரி பெண்கள், குறிப்பாக ஹிந்து பெண்கள் பிரச்சனையில பாதிப்புக்குள்ள ஆகும்போது இதை கேட்க வேண்டியது யாரு? நாங்க தான் வந்து இந்துக்களினுடைய பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய ஹிந்து முன்னணி, சங் பரிவார் போன்ற அமைப்புகள் தானே கேட்கணும். ஆனா பாருங்க, எல்லாம் வாயை பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிக்கிட்டு எதுவுமே பேசவே மாட்டாங்க.
ஆனால் ஏதாவது ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதரியார் இதை பண்ணிட்டாரு, ஒரு இஸ்லாமியர்கள் மீது அவர்கள் பெரிய குற்றச்சாட்டுலாம் வைக்கிறது கிடையாது. ஏன்னா பெண்களுக்கு அங்கே இடம் இல்லைன்னு வச்சுக்கோங்க மசூதி போன்ற இடங்கள்ல. ஆனால் சர்ச்சில் இருக்கக்கூடிய ஃபாதரியார் இந்த தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா அதை பெருசாக வந்து பிரச்சாரம் செய்வாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் யார் எங்கே தவறு செய்தாலும் அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் நம்முடைய வேலை. ஆனால் இந்து சாமியார்கள் இந்த மாதிரி தவறு பண்ணும்போது அமைதியாக இருந்துட்டு மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் யாராச்சும் பேசினா மட்டும் எவ்வளோலாம் பிரச்சனை பண்ணுறாங்க. ஓ, ஏன் இவங்க அமைதியாக இருக்கிறாங்க? நாம் தான் இதை போன்ற விஷயங்களை விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். திரும்ப திரும்ப போய் ஏமாறாதீங்க. உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிறது உங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி இன்னும் உங்ககிட்ட பல விஷயங்களை அவங்க வந்து சாதிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. சாமி அப்படின்றத நீங்கள் நம்புறதுன்றது வேறு விஷயம். ஆனால் அதை வச்சு இப்போ எவ்வளோ பேர் இந்த மாதிரி கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, துறவிகளுக்கு எதுக்குங்க கட்டடங்கள், மாட மாளிகை, சொத்து, வீடு, நிறைய கார்கள், எதுக்கு இந்த மாதிரி நிலங்கள், இதெல்லாம் தேவையா? நீங்கள் வந்து ஒரு சாமியாராக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பின்னாடி 1000 கோடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய மருத்துவ கல்லூரியெல்லாம் வச்சு நடத்துகிறாங்க. இப்போ எப்படி உங்களுக்கு எல்லாம் பணம் வருது? இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறது தான். அப்போ இந்த பெண்கள்லாம் போயிட்டு இந்த ஆபாச படம் வந்து வெளியே வந்திருக்குது, Uttar Pradesh த்தில் இது நடந்திருக்கு. இது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி தானே பெண்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாவாங்க. எனவே தமிழ்நாட்டு பெண்களே எச்சரிக்கையாக இருங்க, இந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்காதீங்க, அறிவியலை பயன்படுத்துங்க, சயின்ஸ் மெடிசனை நம்புங்க, இந்த மாதிரியெல்லாம் சாமியார்களை நம்பி போய் ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்றத ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நீங்களும் பாருங்கள், பல பேருக்கு இதை வந்து பகிருங்கன்றதை சொல்லி தொடர்ந்து நம்முடைய Puratchi pen யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.